அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அண்டை வீட்டாருக்கு நாம் செய்யும் கடமைகள். நமது வீட்டிற்கு அக்கம் பக்கம் வசித்து வரும் அண்டை வீட்டாருக்கு நம்மால் முடிந்த அளவு நன்மையாளின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளாரோ அவர் தன் அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்தவும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது, யா ரசூலல்லாஹ், அண்டை வீட்டாருக்கு செலுத்த வேண்டிய கடமைகள் யாவை என சஹாபாக்கள் வினவினார்கள். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், உங்களிடம் எதையேனும் அவர் கேட்டால் அவருக்கு அதை கொடுங்கள். உங்களிடம் அவர் உதவி வேண்டினால் அவருக்கு உதவி செய்யுங்கள். தேவைக்காக அவர் கடன் கேட்டால் அவருக்கு கடன் கொடுங்கள். அவர் உங்களை விருந்துக்கு அழைத்தால் அவருடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் நோயுற்றால் அவரை நலம் விசாரியுங்கள். அவர் இறந்துவிட்டால் அவருடைய ஜனாசாவுடன் செல்லுங்கள். அவருக்கு ஏதேனும் துன்பம் ஏற்பட்டால் அவருக்கு ஆறுதல் கூறுங்கள். தனது வீட்டில் சமைத்த இறைச்சியின் வாசனை மூலம் அவருக்கு சிரமம் கொடுக்க வேண்டாம். ஏனெனில் வறுமையின் காரணமாக அவருக்கு இறைச்சி சமைக்கும் வாய்ப்பு கிடைக்காமல் இருக்கலாம். ஆயினும் அதிலிருந்து சிறிதளவு அவரது வீட்டுக்கு அனுப்புங்கள். அவரது அனுமதியின்றி உங்கள் வீட்டை உயர்த்தி அவரது வீட்டிற்கு காற்று வராதபடி கட்டாதீர்கள் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வாஹிர் தாவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மற்றொரு பதிவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.